Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ Channa masala தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கு. ப்ரெட்டையும் சென்னாவும் இப்போ பண்ணலாம், வாங்க பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ Channa masala செய்கிறதுக்கு நீங்கள் எண்ணெய் நிறைய வேணால் ஊற்றிக்கலாம். நான் இப்போ 2-3 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ அதை தாளிக்க போகிறோம். சோம்புத்தூள் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். இப்போ நல்லா இது வதங்கிடுச்சு. இப்போ பாதி வெங்காயத்தை போட்டுக்கிறேன். மீதி வெங்காயம் தக்காளியை வந்து மிக்சியில் அடித்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியை இப்போ மிக்சியில் நல்லா அடிச்சுட்டு நம்ம வதக்கிட்டு இருக்க இந்த வெங்காயத்தோடு நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ அரைச்சிட்டோம். இதை வந்து இந்த வதங்கின வெங்காயத்தோடு நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா இப்படி வதக்கிறோம். கலர் மாறுற வரைக்கும் நீங்கள் வதக்கணும். வதக்கிட்டு இந்த தக்காளி இதை சேர்த்துடணும். நல்லா இதை அப்படியே நல்லா வதங்கணும். இங்கே இது நல்லா கொதிக்கணும், நல்லா கொதிக்கணும். இப்போ மிளகாத்தூள் தனியாத்தூள் போடலாம், இல்லை Channa masala வச்சுருந்தீங்கனாலும் போடலாம், குழம்பு பொடி எது வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம காஷ்மீரி சில்லி போட போகிறோம். அது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்மளோட சுண்டல் வந்து ஒரு 250 கிராம் இருக்குது. அதுக்கு தகுந்தாப்படி இந்த காரப்பொடியை நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அதிகமாக இன்னும் காரம் வேணும்னா இன்னும் கூட சேர்த்து 2 ஸ்பூன் தனியாத்தூள், 2 1.5 கூட நீங்கள் போட்டுக்கலாம். 2 போட்டால் நல்லா கிரேவி கிடைக்கும். நல்லா சேர்த்து நல்லா இது பண்ணணும். உப்பு போடணும். இப்போ நம்ம உப்பு போடும். உப்பு தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்க வேண்டிதான். சுண்டலில் உப்பு போட்டு நான் வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த சுண்டலை இப்போ நாம் அதில் சேர்க்க போகிறோம். இதில் கொஞ்சம் உப்பு, இதில் கொஞ்சம் உப்பு.
வரைக்கும் கொதிக்கணும். கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். இது இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நீங்கள் இதை கொதிக்க விடணும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இந்த பச்சை மிளகாவை நாளை கட் பண்ணி இப்படி மேலே அப்படி போட்டுக்கலாம். போட்டுட்டு கருவேப்பிலையை தூவி இறக்கிடலாம். நம்மளோட ப்ரெட்டு சென்னா ரெடி. இதை ஈவினிங் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ப்ரெட்டை செஞ்சு அதுக்கு இந்த சென்னா வச்சு கொடுக்கலாம். இல்லை எது சப்பாத்தி செஞ்சு கூட இந்த சென்னா பண்ணி கொடுக்கலாம். எல்லாத்துக்குமே இது ஏற்ற ஒரு சைட் டிஷ் இது. நம்மளோட Channa masala ரெடி ஆயிடுச்சு. Sree Lakshmi சேனலை லைக்
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
பட்டர் போட்டு டோஸ்ட் பண்ணுங்க.
சொல்லு.
Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.